கேவுரு மாவு சேமியாவில் எப்படி நம்ம செய்து சாப்பிடுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். ரெண்டே பொருள் தான். இதை மாதிரி சேமியா, சர்க்கரை. இதை எப்படி அவிச்சி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து இந்த சேமியாவை கொட்டிடுங்க. நமக்கு தேவையான அளவு கொட்டிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இப்போ தண்ணியை ஊற்றிடுங்க. முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும், கொஞ்சமாக ஊற்றுறது. ஊற்றிட்டிங்களா? உடனே எடுத்து அதை வச்சிடணும். அப்படியே எடுத்து அப்படியே வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா தான் அந்த உதிரி உதிரியாக வரும். இப்போ என்ன செய்யணும், வெடிக்கட்டிடணும். பாருங்கள், உடனே வெடிக்கட்டிடணும். வெடிக்கட்டி இதை மாதிரி தண்ணி இருந்த உடனே தண்ணி இருந்துடணும். ஒரு 5 நிமிஷம் அது மாதிரி ஊற வச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். தண்ணியில் போட்டு உடனே எடுத்துருங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு இட்லி தட்டு வச்சுருங்க. அதுக்கு மேலே இது மேலேயும் அவிக்கலாம், துணி போட்டும் அவிக்கலாம். நம்ம வெடிக்கட்டி வச்ச பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க. தண்ணி ஊற்றி உடனே எடுக்கணும். ஒரே செகண்டில். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும்னு வச்சிங்கன்னு வச்சு கொல கொல கொலன்னு ஆகிடும். அது சாப்பிட முடியாது. இது 5 நிமிஷம்தான் வெந்துடும். பாருங்கள், எந்திரிச்சு இப்போ எடுத்து சூடாக இருக்குது. எடுத்து ஒரு கிண்ணத்துலேயோ தட்டுலேயோ போட்டு அதை பிரித்து விட்ருங்க.
எடுத்து பிச்சு போடணும். இப்படி சூடாக சூடாக சூடானோடனே பிச்சு போட.
சொன்னல, ஒரே செகண்டில் எடுத்தீங்கன்னா உதிரியாகிடும். ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் விட்டிங்கன்னா இது மாதிரி தான் ஆகிடும். சர்க்கரை போட்டுட்டு இப்போ நல்லா கலக்கி விட்ருங்க. இன்னும் கையில் பிச்சு போட்டிங்கன்னா உதிரியாகிடும். சூடாக இருக்குது. இப்போது நல்லா இது மாதிரி கலக்கிடுங்க. தேங்காய் வேணால் தேங்காய் போட்டுங்க. நாங்கள் தேங்காய் சாப்பிட மாட்டோம், அதனால் தேங்காய் போடல. ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். 5 நிமிஷத்தில் சாப்பிட இது ரொம்ப நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இதை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.